சொத்து குவிப்பு வழக்கில் ponmudy-க்கு எதிரான உயர்நீதிமன்ற தீர்ப்பை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியை திரையில் பார்த்து வருகிறோம். ponmudy-யை குற்றவாளி என அறிவிக்கப்பட்டதையும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையையும் நிறுத்தி வைத்தது உச்சநீதிமன்றம். இது குறித்த விவரங்களோடு பத்திரிகையாளர் கார்த்திகேயன் அவர்களிடம் விவரங்களை கேட்கலாம். சார், இந்த பார்வையை உங்களை உங்களுடைய பார்வை இதை பத்தி எப்படி இருக்கு சார்? அவருடைய தண்டனை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
இல்லை, இந்த வழக்கை பொறுத்தவரை தண்டனை மற்றும் குற்றவாளி என்ற இருவதும் ரெண்டுமே, அதாவது கன்விக்ஷன் அண்ட் சென்டென்ஸ், மூன்றாண்டு சிறை தண்டனை, அதே சமயம் அவருடைய கன்விக்ஷனையும் வந்து சஸ்பெண்ட் செய்திருந்தால் அப்ப நிச்சயமாக வந்து அவர் வந்து எலிஜிபிள் ஆயிடுறார் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு. இதுதான் வந்து நம்ம ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த மான நஷ்ட வழக்குல, அந்த வழக்குல அவருக்கு இதே போல வந்து ஒரு இடைக்கால தீர்வு கிடைச்சதுனால அவர் மீண்டும் வந்து மத பாராளுமன்ற உறுப்பினரானார். இதே போலதான் வந்து அந்த முன்னாள் லட்சத்தீப்பினுடைய எம்பி, நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி, தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பி ஒருவருக்கும் இதே போல ஆகி அதே அவர் மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக சேர்த்து சேர்த்துக் கொள்ளப்பட்டார். அப்போ அந்த முறையில வந்து இப்போ இவருடைய தண்டனையும் நிறுத்தி வைத்து அதே போல் இவருக்கு இவர் குற்றவாளி என்பதும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, கன்விக்ஷனும் சஸ்பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்ப இயல்பாகவே அவருக்கு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு தகுதி பெறுகிறார் அப்படின்றதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் இதில் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் வரும்போது ஒருவேளை அதில் அந்த வழக்கில் வருவதனால் வந்து சில மாற்றங்கள் இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு முன்பு மூத்த வழக்கறிஞர்கள் சிலர் பேசும்பொழுது என்ன சொன்னார்கள்னா, சட்ட கன்விக்ஷன் சஸ்பெண்ட் ஆனதுனால இயல்பாகவே அவர் மீண்டும் உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றுவிட விடுகிறார் என்று அந்த கருத்தை வந்து பதிவிட்டார்கள். ஸோ அந்த விதத்துல வந்து நிச்சயமாக அவர் இயல்பாகவே மீண்டும் வந்து திரு ponmudy அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக நான் நினைக்கிறேன். அதே போல செய்திகளில் பார்க்கும் பொழுது தமிழ்நாடு சட்டமன்ற செயலகமும் வந்து அவர் மீண்டும் முறையிட்டால் அவரை வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு குறித்தான பரிசீலிக்கப்படும், அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் சட்டமன்ற செயலகமும் வந்து அந்த தொகுதி வந்து காலியாகி விட்டதாக நோட்டிஃபை செய்து இது தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பிவிட்டது. அப்ப தேர்தல் ஆணையம் வந்து அதை விரைவில் நாங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக நோட்டிஃபை பண்ணுவோம்னு அந்த தகவலை அவர்களும் சொல்லியிருந்தார்கள். சமீபத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அந்த தகவலை தெரிவித்திருந்தார். இவங்களும் உறுதி செய்திருந்தார்கள். சட்டமன்ற செயலகம் சார்பாக திரு சபாநாயகர் அப்பாவு சார்பாக வந்து அவங்க காலியாக அந்த தொகுதி உள்ளதாக அவர்கள் அதற்கான அறிக்கையை வந்து அவங்க தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிவிட்டதாக சொன்னார்கள். ஸோ இப்போ ஃபார்முலா இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததன் அடிப்படையில் ஒரு அதிகாரப்பூர்வமாக ஒரு முறையீடை இவர் செய்தால் அதற்கான மறு ஆய்வு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அவ்வாறு செய்தால் வந்து நிச்சயமாக அவர் திரு ponmudy அவர்கள் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கான வாய்ப்பை பெறுவார்.
அது போல சட்ட
நீதிமன்றத்தை நாடியும் ponmudy அணுகலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது சார். என்னென்ன நடைமுறை உண்டு சார் இதுக்காக?
இல்ல, இதுக்கு நீதிமன்ற தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி உச்ச நீதிமன்றம் வந்து ரொம்ப தெளிவாகவே அந்த தீர்ப்புல வந்து கன்விக்ஷனே சஸ்பெண்ட் பண்றாங்கன்னு சொல்லும் பொழுது ஆஹ் இது தேர்தல் ஆணையத்தை கூட இதை நாட வேண்டிய தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். அவர் நேரடியாக வந்து சட்டமன்ற செயலகத்தை அணுகினாலே இதற்கான அந்த மீண்டும் அவரோட ரீஇன்ஸ்டேட்மெண்ட் ப்ராசஸ் வந்து கமெண்ட்ஸ் ஆயிடும். அவர் போய் வந்து நீதிமன்றத்தை நாட வேண்டிய தேவையோ இல்ல தேர்தல் ஆணையத்தை நாட வேண்டிய தேவையே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு கிரவுஸ் வந்து இதுல ப்ராப்ளம் வந்து இடையில சட்டமன்ற செயலகம் அவர் தொகுதி காலி என்று நோட்டிஃபை செய்ய அந்த அதற்கான நடவடிக்கைகள் எடுத்ததுதான். அப்ப அதை மீண்டும் வந்து மறு ஆய்வுக்கு உட்படுத்துறது அப்படின்றது சட்டமன்ற செயலக விதிகளுக்கு உட்பட்டு தான் இருக்கிறதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ அந்த அதனால வந்து அதிகாரப்பூர்வமா அவருடைய ஃபார்முலா அவர் சார்பாக ஒரு முறையீடு வைத்தால் அதன் அடிப்படையில் வந்து சபாநாயகரை அவர் நடவடிக்கை எடுக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதற்கு எலெக்ஷன் கமிஷனை இதற்கு நாடு அவரை ரீஇன்ஸ்டேட் பண்ண வேண்டிய அந்த விஷயத்திற்கு தேர்தல் ஆணையத்தை நேர நாட வேண்டிய தேவையில்லை. ஆனால் இந்த தொகுதி காலி என்று அந்த நோட்டிபிகேஷனுக்கான ப்ராசஸை வந்து சட்டமன்ற செயலகம் கமெண்ட்ஸ் பண்ணதுனால அதை மீண்டும் மறுஆய்வு செய்வதற்கான பணிகளை வந்து சட்டமன்ற செயலகமே செய்ய முடியுமா அப்படின்றத அது சபாநாயகர் அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. அவருக்கு அந்த விதிகளை ஆய்வு செய்து அதிகாரம் இருப்பின் வந்து அவரே செய்து விடுவார். அதற்கு நீதிமன்றத்தை நாட வேண்டிய இதற்கு ஒரு புதுசா ஒரு டைரக்ஷன் தேவையில்லைன்றதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல அது போன்ற ஒரு விஷயம் சொல்லப்படலை. ஏன்னா இது ஒரு வித்தியாசமான வழக்கு. அவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வழக்குல விட இதுல வந்து வேகன்சி நோட்டிஃபை ஆனதுன்றது வந்து ஒரு பெரிய சிக்கல் இவருக்கு. அதற்கு இவங்க கம்யூனிகேட்டும் பண்ணிட்டாங்க. ஸோ அதனாலதான் வந்து இந்த அது என்ன நடைமுறை என்பதை திரு அப்பாவு அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் தான் நான் நினைக்கிறேன்.
இணைப்பில் வந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி கார்த்திகேயன் சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.